வானகன் திரை விமர்சனம். என்னங்க வானகன்னா என்னங்க? அதாவது ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய ஒரு குடும்பம் தமிழ்நாடுறாங்க. ஒரு நாடகங்கள்லாம் அந்த ராம நாடகங்கள் அந்த மாதிரி பண்ணும் பொழுது வர்றாங்க. அப்படி வந்தவர் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. பிள்ளைக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, என்ன செய்யலாம்? இருக்கிறது வந்து பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக யாசகங்கள் கேட்கணும். அவருக்கு உடல் உழைப்போ ஏதோ தெரியாது, சொந்தக்காரங்க என்ன செய்யலாம்? அவர் வந்து அனுமார் வேடம் போட்டு கொடுக்கிறார். இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில், இப்போ தென் மாவட்டம்னு வச்சுக்கோமே, அப்போது ஒரு பெண்ணு அதுபோல் ஒரு நாடகம் அந்த மாதிரி சில விஷயங்கள், ஒரு நடிகை அல்லது ஒரு இது மாதிரி வச்சுங்களேன், அவரை நடிக்கும் பொழுது எப்போதும் மைனர்கள் வந்து தொல்லை பண்ணுவாங்க பொம்பளை பிள்ளைகளை. அப்படி ஒரு கும்பல் பண்ணும் பொழுது இந்த இந்த அனுமார் வேஷம் போட்டிருக்க ஒரு அனாதை இருவரும் இணைகிறார்கள். இணைந்த போது ஒரு குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தை. அதை நல்ல பள்ளியில் சேர்க்கிறாங்க. ஒன் ஃபைவ் மணி அந்த பிள்ளைக்கு வந்து ஏதோ மயக்கம், கண்ணு பிரச்சனை எல்லாம் ஒத்து பார்த்தாக்கா பிரெயின் டியூமர். வழக்கமாக சினிமாவில் வந்து உடனே பிரெயின் டியூமர் வந்தாக்க பிழைக்க முடியாது அதுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்முலா தான் எடுத்திருக்கிறார். நல்ல விஷயம்தான். அந்த எடுத்தது அந்த பணம் ஒரு இவரே பிச்சை எடுக்கிறவரே அவர் பணம் எங்கே கிடைக்க போகுது? நகை நட்டெல்லாம் பண்ணால் கூட நண்பர்கள் கூட இருக்கிற கூட ஹெல்ப் பண்ணால் கூட தேரல. அவர் ஒவ்வொருவராக போய் கேட்க போகிறார். அதை மதம் கடந்து மனிதத்தை நம்பி போகும்பொழுது ஒரு ஒரு இஸ்லாமிய பெரியவர் தனது நண்பர்கிட்ட சொல்றார், நான் கேட்கக்கூடாது, ஒரு நண்பரை அனுப்புகிறேன், அவருக்கு ஏதாவது உபகாரம் பண்ணுங்க. ஆமாம், ஜீவா என்ன ரஜினி ஸ்டைலு, ரஜினிகாந்தோடைய மறுஉருவம் இல்லை, அவராகவே பல சேனல் நடிச்சிருக்கிறாருங்கிறது வேற கதை. அந்த ஜீவா அவர் ஏதோ ஒரு முஸ்லீம் மனிதராகவே மாறி இருக்கிறார். மெச்சூரிட்டியான அந்த நடிப்பு, அந்த ஒரு அழகு, அந்த நடை உடை பாவனை எல்லாமே ஒரு சீன் தான் வந்தாலும் ஒரு வாசகம் திருவாசகமாக பட்டை கிளப்பிருப்பார். இந்த திரைப்படத்தில் இந்த நிறைய நாடகங்கள், நிறைய இந்த மேடையிலலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மிமிக்ரி பண்ணுவதற்காக அந்த மாறுவேடம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அப்படி ரெண்டு கேரக்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ரெண்டு கேரக்டர். அதில் என்னன்னா டி ராஜேந்திரன் வச்சு அந்த தலையெல்லாம் போட்டுக்கிட்டு செய்வார்ல, அவர் பேர் ஜூனியர் டிஆர்னே வச்சு நிறைய கிராமங்களில், இன்னும் சொல்ல போனால் மப்சல்ல வந்து இன்னும் டவுனில் கூட வந்து சில ஆட்டம் பாட்டங்களுக்கு அவர் பயன்படுத்தி செய்கிறார்கள். இப்பொழுது கேரக்டர் நல்லா செய்கிறார்கள். அவரு ஒரு உதவி பண்ணுறார், அவர் பாணியில் உதவி பண்ணுகிறார். எனக்கு வந்து என்னப்பா உனக்கு வச்சிருந்த காசை எனக்கு கொடுக்குறியே, இந்த பிள்ளைக்காக கொடுக்குறியேன்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, எனக்கு டிஆர் இருக்கிற வரலையும் நான் வந்து எனக்கு அவரை வச்சு பொழைச்சிக்குவேன், அவர் மாதிரி நடிச்சு அது சொல்கிறார். கூட விஜயகாந்தா வருகிறார். அந்த ஜூனியர் விஜயகாந்த் அந்த மாதிரி ஒரு நாமக்கலை சேர்ந்தவர் வருகிறார்.
அவர் விஜயகாந்தோடைய அந்த என்ன கெட்டப் இருக்கும்ல, சின்ன கவுண்டர் கெட்டப்புலேயே வந்து பட்டையை கிளப்புறாருங்க. அவர் இல்லாத வந்து அவர் டூப்புக்கு பதிலாக ஏஐக்கு பதிலாக இவரை பயன்படுத்தலாங்கிற மாதிரி முழுமையாக அவருடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அவர் வந்து நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வேணும்னா முடியலங்க, எனக்கு வேறு பிஸியாக இருக்கேன், என்னோட கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, எனக்கு சிங்கப்பூரில் மலேசியாவில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா தரேன். இல்லைங்க பிஸியாக இருக்கிற கல்யாணம் முடியாதுன்னு இந்த பர்சன் வந்த உடனே அழகாக கொடுக்குறாரு. நான் கால் ஷீட்டை கொடுத்து அந்த பணத்தை கொடுக்கிறார். பணம் கிடைச்சி போச்சு, என்ன செய்யலாம்? பணத்தை எடுத்து வரும்போது திருட்டு நடந்தது. ஆமாம், காலையில் ஆப்ரேஷனு, பிள்ளைக்கு ஆப்ரேஷனு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னொரு பெண் வந்து பெண் மருத்துவர் வந்து சொல்லும் பொழுது அவர் வந்து நான் நான் ஏற்றுக்கொள்கிறேன், கவலைப்படாதீங்க போங்க, ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கு. ஐயா அந்த பாப்பா அடாடாடாடா, அண்மை காலத்தில் வந்து அந்த காலத்தில் டீயா டீ நம்ம சிம்பு பண்ணுவார், அதே மாதிரி பேபி ஷாலினி ஷாமிலி எல்லாம் பண்ணுவாங்க. அதை மாதிரி அதை விட சற்று கூடுதலான கூட சொல்லலாம். இயற்கையான நடிப்பில் அப்பா கூட என்னென்ன பொருட்கள் கேட்கும்போது ஏமா வாங்கி கொடுக்க முடியாமல் ஏமாற்ற போகிறப்போ அந்த பிள்ளையுடைய பரிதவிப்பும் அப்படியே கொடுக்குது. அது மாதிரி ஒரு நோய் பிரெயின் டியூமர் வந்து ஒரு பிள்ளை படுத்திருக்கும் போது அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு படுத்திருப்போ கண்ணீர் வர வைக்கிறார். ஆமாம், ஒரு சென்டிமெண்டான விஷயத்த அப்பா பொம்பளை பிள்ளை இதை வந்து எப்படி கொடுக்க முடியுங்கிறத இயக்குனர் திரைப்பட கல்லூரி மாணவர் ஆமாம் ஒரு மிக சாமர்த்தியமாகவும் ஒரு தெளிவாகவும் சலிப்பு திட்டுறாத அளவுக்கும் கொண்டு போய் இசையை வந்து போக்குறதுலையும் அந்த எடிட்டிங் செய்வது வந்து செய்கிறாங்க. ஒரு நிறைய பணம் கோடிகள் நானூறு கோடி ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை போட்டுவிட்டு பிச்சை எடுத்து விட்றாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தோடனே இந்த நூறு கோடி இரநூறு இருந்தால் நானூறு கோடி போய் ஒரு டக்குனு தெருவில் போயிடறாங்க. இதில் நிதானமாக உள்ளூரில் இந்த சென்னை சுற்றி உள்ளது ஏரிக்கரையில் அந்த மாதிரி ஒரு இயற்கையான வயல் வரப்புலாம் இருக்கு. அந்த வயல் வரப்பு இல்லை, அந்த கிராம சூழ்நிலையில் பண்ணும்பொழுது அது வந்து பார்ப்போர் இல்லை, எல்லாரையும் வந்து இன்வால்வ் பண்ணி வச்சது. ஐயோ நம்ம பிள்ளைக்கு எப்படி ஆயிருக்குமோ, நம்ம பேர பிள்ளைக்கு ஆயிருக்குமோ, நம்ம அக்கா பிள்ளைக்கு எப்படி ஆயிருக்குமோங்கிற மாதிரி நேரடியாக கனெக்ட் பண்ணுறது, இணைக்குது. இந்த இணைப்பு தான் படம் வெற்றி. அன்னைக்கு அந்த காலத்தில் எம்ஜிஆர் படங்கள் வந்து மக்களை இணைத்தது என்றால் அதனால தான் வெற்றி பெற்றது. இப்பொழுது எல்லா இயக்குநர்களும் குடும்ப படம் தன்னை கொண்டு போய் அதை கனெக்ட் பண்ண விட்டாக்க சாதாரணமாக போகக்கூடிய ஒரு திரைப்படம், நல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, அமைதியான வெற்றி படம். குடும்பத்தோடு பார்க்கலாம். தியேட்டரில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.